இப்போ லெமன் ஜூஸுக்கு ஒரு மிக்சி சாறு எடுத்துகிட்டு அதில் லெமன் சேர்த்துக்கோங்க. அது கூட சீனி சேர்த்துக்கோங்க. அது கூட கொஞ்சம் புதினா இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2-3 இஞ்சி நறுக்கி போட்டுக்கோங்க. இப்போ 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இப்போ இதை நம்ம மூடி போட்டு அரைச்சி எடுத்துக்கிறலாங்க. இப்போ நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வடிகட்டிட்டு இப்போ ஒரு கிளாஸில் எடுத்துக்கோங்க. அருமையான லெமன் புதினா ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ பைனாப்பிள் ஜூஸ்க்கு பைனாப்பிள் நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதுக்கு தேவையான இனிப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நான் கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துருக்கோங்க. இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கிறலாங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம அரைச்சி வடிகட்டிக்கோங்க. ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டு அருமையான பைனாப்பிள் ஜூஸு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம ஒரு கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு ஊற்றிக்கிறலாம். ஊற்றிட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுங்க. ஒரு ஸ்பூன் விட்டுட்டு இப்போ நம்மளுடைய பைனாப்பிள் ஜூஸும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. ஆப்பிள் ஜூஸுக்கு நான் ஆப்பிள் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூடயே தேவைக்கு இனிப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சம் நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாங்க. க்ரஷ் பண்ணி எடுத்தாச்சுங்க. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம அடித்து எடுத்துக்கிறலாங்க. அடித்து எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம ஒரு கிளாஸில் நம்ம ஊற்றிக்கலாங்க. அருமையான ஆப்பிள் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. மில்க்கு. இப்போ மாம்பழம் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. இதை ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட தேவைக்கு இனிப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் ஐஸ்கிரீம் எதனாலும் ஒரு ஐஸ்கிரீம் எடுத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது கூட கொஞ்சம் பால் ஊற்றி இப்போ இதை நம்ம அடித்து எடுத்துக்கிறலாங்க. இப்போ அடித்து எடுத்தாச்சுங்க. அருமையான மாம்பழ ஜூஸும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இது போல் நீங்களும் இந்த சம்மருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.